லோக்கலில் ஒரு சிலர் செய்யக்கூடிய அன்பு ரொம்ப அதிகம். ஒருத்தர் ஊரில் வளர்ந்துடக்கூடாது, ஒரு சில ஊரில் எதையுமே பொதுவாக விஷயம் பேசக்கூடாது. ஒரு வீடியோ ஆகட்டும், ஒரு நிகழ்ச்சி சொல்கிறதாகட்டும், மற்றவங்கள காயப்படுத்துறதா அதான் இருந்தாலும் எதாக இருந்தாலுமே ஒரு வீடியோ வந்துட்டு பேசக்கூடாதுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு உண்டு. யாருக்கு என்னத்தை விளக்கம் கொடுக்க முடியுமா? அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா விளங்காத பயவுள்ளைகளுக்கு விளக்கம் நம்ம ஒருபோதும் கொடுக்க முடியாது. எப்படி விளங்காத பயவுள்ளைகளுக்கு விளக்கம் கொடுத்தோம்னா நம்ம வீணாக போயிடுவோம். அவனுக்கு டைம் பாஸு, அவனுக்கு வேலை இல்லை, அவனுக்கு வெட்டியாக சுற்றுறான், அவனுக்கு அறிவில்லாத்தனவன். ஒரு மெசேஜ் பண்ணால் திருப்பி நம்ம மெசேஜ் பண்ணாமல் விட்டோம்னா மறுபடியும் மறுபடியும் அவன் மெசேஜ் பண்ணான்னா அதுக்கு பேர் பைத்தியம். பைத்திய கணக்கில் இருக்கிறான்னா அவன் எந்த அளவுக்கு மூளை யோசிப்பான், எந்த அளவுக்கு அவன் ஒரு மாதிரி இருப்பான். இது மாதிரி நிறைய பேர் நிறைய ஊரில் லோக்கலில் ஏகப்பட்ட சிஸ்டமேட்டிக் இருக்கக்கூடிய கிறுக்கனுங்க, தெளிவில்லாத தொருசுகளெல்லாம் சுற்றிட்டு இருக்குது. அதையெல்லாம் பார்த்து கடந்து வரணும் மீடியாக்காரர்களெல்லாம். அவன் ஒன்று பேசுகிறான்னா அவனுக்கு கூட நம்மளும் கூட கூட பேசக்கூடாது. அவன் தான் அறிவில்லாமல் பேசுகிறான், அவ்வளோதான் மூளை, அவ்வளோதான் புத்தி, அவன் தான் வளர்ப்பு அப்படி. அவங்களோட வளர்ப்பு அப்பா அம்மாவோட வளர்ப்பு அப்படி, அவ்வளோதான். ஏதோ ஒன்று பண்ணால் கண்டுக்காம விட்ருவாங்க. அப்பா அம்மாவை பேசி என்ன பண்ணுறது? அவனுக்கு புத்தி வேணுமில்லன்னா கண்டிப்பாக அவனுக்கு புத்தி வேணுமில்ல. புத்தி இருந்தால் அப்படி பேச மாட்டான். புத்தி இல்லாதனால அவன் அப்படி தான் பேசுவான். அதுக்கு என்ன பண்ணுறது? கண்டுக்காம விட்ற வேண்டியதுதான். ஒரு மெசேஜ் பண்ணால் நல்லா கேட்கணும். ஒரு மீடியாக்காரர் யூடியூப் இன்ஸ்டா வச்சுருந்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு ஃபேஸ்புக் வச்சுருந்தா ஒரு மெசேஜ் பண்ணும்போது அவன் எதுக்கு பண்ணுறாங்கிறதே ஒரு கான்செப்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி ஒரு யூடியூப்பர் தான் ஒரு இன்ஸ்டாவில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை அப்சர்வேஷன் பண்ணணும். ஏன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணுறான், தொடர்ந்து கால் பண்ண மாட்டாங்க. எமர்ஜென்சி காலாக இருந்தால் தொடர்ந்து பண்ணுவாங்க. இவனுங்க வந்துட்டு மெசேஜும் பண்ணுவானுங்க, காலும் பண்ணுவானுங்க, வாட்ஸ்அப் காலும் பண்ணுவானுங்க, இந்த காலும் பண்ணுவானுங்க. ஏன்னா என்ன சொல்கிறது, அறிவில்லாத்தனம். ஒரு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்பணும், அது தெரியாது. என்ன வேலை கொடுக்குறான்னு சொல்லிவிட்டு அது ஒரு கிறுக்கு வாக்கில் மெசேஜ் அனுப்புவாங்க. என்ன வேலை கொடுக்குறான் என்னங்கிறத நம்பருக்கு அவனுக்கு புத்தி நினச்சிட்டாங்களாட்டக்கு. ஒரு மீடியாக்காரனை போய் வம்பிழுத்தான் மீடியாக்காரன் சும்மா விடுவானா?
மீடியாக்காரனை போய் வம்பிழுத்தா அந்த மீடியாக்காரன் சும்மா விடுவானா? என்ன பண்ணுவேன்? அவனையும் பிடிச்சி வம்பிழுப்பேன். அதையும் பண்ணாமல் அமைதியாக கம்முன்னு இருந்துட்டு காத்துட்டு போயிட்டான்னா தப்பிச்சது வம்பிழுத்தவனானா தப்பிச்சது வம்பிழுத்தவன் தான். ஏன்னா இவனுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறையா விஷயங்கள் கடந்து போகிறதுனால அதை கண்டு காணாமல் இருப்பது நல்லது. நிறைய விஷயத்த டெய்லி கடந்து போயிட்டு இருக்கிறனால இன்னொருத்தன் பேசுறது கண்டுக்காமல் இருக்கிறது நல்லது. அவனை பேச போய் அவன் வந்து மீடியாவில் இருக்கிறான் நம்மளை மிரட்டுறானுங்க சொல்லி அது பெரிய பிரச்சனையாகி கெட்ட பேர் ஆயிரும். அவனுக்கு அது வேலையில் வயசு கம்மி, வீட்டில் ஒன்றா அப்பா அம்மா சோத்தை திம்பேன். ஏன்னா அவன் சோத்தை அவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சான்னா அவன் யாரையும் கிண்டல் பண்ண மாட்டான், கேலி பண்ண மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான். அவன் ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பைத்திய கணக்கில் வச்சுக்கோங்க. பைத்தியம் கூட பேசக்கூடாது. ஒரு மெசேஜ் பண்ணாலும் சரி, ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணாலும் சரி, திருப்பி ரீப்ளே பண்ணினா அவன் பண்ணான்னா அவன் ஒரு எப்படி தன்னைத்தானே சிரித்தா எப்படி சொல்லுவாங்க அந்த கணக்கு. அவனுக்கு அவனே மெசேஜ் பண்ணி அவனுக்கு அவனே சிரிச்சுக்குவேன், அவனுக்கு அவனே கேடு நினச்சிக்க, அவனுக்கு அவனே தீங்கு விளைச்சிக்க, சீக்கிரம் மேலே போய் சேர்ந்துருவான். அவ்வளோதான், சீக்கிரம் மேலே போய் சேர்ந்துருவானுங்க. யாருமே கஷ்டப்படுத்தாதவங்களும் கஷ்டப்படனா நிறைய பேர் ஒன்றும் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் பண்ணால் அவங்க யார், என்ன வேலையில் இருக்கிறாங்க, உங்களோட நம்பர் எப்படி கிடைச்சது அவங்களுக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன வேலை அவங்க செய்கிறாங்க, எதுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, ஏன் மெசேஜ் பண்ணுறாங்க, அதை ஃபுல் தெளிவாகவே விளக்குரை கொடுத்துட்டு தான் அவன் மெசேஜே பண்ணுவானுங்க. இல்லைன்னா எல்லாம் போட்டு க்ளியர் பண்ணிட்டு தான் நார்மல் காலில் பண்ண மாட்டாங்க, வாட்ஸ்அப் காலில் கால் பண்ண மாட்டாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்ப மாட்டாங்க, நார்மல் காலில் மெசேஜ் அனுப்ப மாட்டாங்க. ஒழுக்கமாக மெசேஜ் அனுப்புகிற மாதிரி இருந்தோன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். மெசேஜில் இதில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மூளை கெட்டு போய் கிடக்குது. எவனாச்சும் லந்து வரலான்னு தான் நினைக்கிறாங்க, லந்து ஆகிறது அவனுங்க. ஒன்றுமே பண்ண வேணாம், பிளாக் பண்ணிட்டு போயிட்டோம்னா அது அவமானமாக இருக்குது. மொத்தமாக ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு கலாய்க்கல ஒரு டைம் பாஸ்க்குன்னு பண்ணோம்னா ஒரே மட்டும் பிளாக் பண்ணிட்டு என்ன பண்ணுவேன், பைத்தியத்தை பிளாக் பண்ணிடுச்சுன்ட்டு இவன் நினச்சிக்குவேன். அவன் என்னடா பயந்துட்டான் நடக்குது பிளாக் பண்ணிட்டேன்னு நினைப்பான். பயக்கிறது கிடையாது, ஒரு பைத்தியத்தை அவன் தெளிவுபடுத்தி புரிய வைக்கிறதுக்கு வேண்டி பிளாக் பண்ணிட்டான். எப்படி இருக்குது கண்டென்ட்டு? ஒரு தொந்தரவு பண்ணா அவன் தொந்தரவுனா பைத்தியக்காரனுங்க, அவன் அப்படி தான் இருப்பானுங்க.
யாரும் சொல்லியும் கேட்க மாட்டானுங்க. அதனால் அவனுங்க ஒரு பைத்தியக்காரத்தனம். தன்னைத்தானே சிரிக்கிறவ, தன்னைத்தானே பேசுகிறவ, தன்னைத்தானே சொல்கிற, ஒருத்தர் மெசேஜ் பண்ண திருப்பி ரீப்ளை பண்ணாமல் அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் வேறு பதில் சொல்கிறவனும் பைத்தியக்காரன் தான். கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லணும், சரியான விஷயம் சொல்லணும். சரியான விஷயம் சொல்லினா என்னதான் நீ மெசேஜ் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் பண்ணாலும் சரி, தெரிஞ்சவனாக இருந்தாலும் தெரியாதவனாக இருந்தாலும் சுத்த கிறுக்க பைத்தியக்காரன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.